Endrum Nesamani Samayal சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பச்சை பட்டாணி கிரேவி தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக பண்ணி அசத்தியிருக்கேங்க. இந்த பச்சை பட்டாணி கிரேவியை சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்ட்டு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது வரைக்கும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மெசேஜ் பண்ண உங்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லோருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம மசாலா வறுத்துக்கலாங்க. இதுக்கு கால் ஸ்பூன் சின்ன சீரகம், கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பட்டை சின்ன பட்டை எடுத்திருக்கேங்க, மூணு கிராம்பு எடுத்திருக்கேங்க, ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூனுக்கு மல்லி, ஒரு கால் ஸ்பூன் கசகசா எடுத்திருக்கேங்க. இப்போ இதை ட்ரையாக நல்லா வறுத்துக்கலாம். கூடவே பாருங்கள் ஒரு மூணு ஸ்பூனுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. இப்போ ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். இப்போ இதையுமே வதக்கிக்கலாங்க சேர்த்து. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு பாருங்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவாக சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம், ட்ரையாக தான் நம்ம வறுக்க போகிறோம். பாருங்கள் நல்லா வறுபட்டு வந்துருச்சு, செவந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ இதை எடுத்துக்கலாங்க. மறுபடியும் அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் இப்போ வெங்காயத்தை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. இப்போ தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் துருவலையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா மசாலா, அதையும் இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. முந்திரி குருணை நான் கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் முழு முந்திரி பருப்பாக இருந்தால் ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க, போதுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஆறவும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்தால் பிறகு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. மூணு பச்சை மிளகாவும் வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. மூணு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ ரெண்டு ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள் இப்போ கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே நல்லா கலந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஜார் அழைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் கெட்டியாக வச்சா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி சேர்த்துருக்கனால ரெண்டு விசில் வச்சுருக்கிறேன். நீங்கள் காய்ந்த பச்சை பட்டாணி சேர்த்துருந்தீங்கன்னா ஒரு மூணு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நான் குக்கர்லேருந்து ஒரு கடாய்க்கு மாற்றிக்கிட்டேன். செம்மையாக வாசனையாக இருக்குங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக மல்லிச்செடி தூவிக்கலாங்க. இந்த பச்சை பட்டாணி கிரேவியை காலையில் எந்திரிச்சு வச்சுக்கிட்டா போதுங்க. நம்மளுக்கு காலையில் டிஃபன், மதியானம் லஞ்ச், நைட்டு டின்னருக்குன்ட்டு மூணு நேரத்துக்கு இதை வச்சே சாப்பிட்டுக்கலாங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கெலாம் இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ பார்க்குற எல்லாருமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், அடுத்த ரெசிபியில் பார்க்கலாங்க.